இயற்கை மருத்துவம் பாகம் 2.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் ஷேர் செய்து Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை தட்டி பெல் சிம்பிளை தட்டுங்கள்.
சூட்டினால் உண்டாகும் இருமலுக்கு மிளகை தூள் சேர்த்து சம அளவு பனைவெல்லம் கலந்து சுண்டைக்காய் அளவு ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட வேண்டும். கல்லடைப்புக்கு தாம்பூலம். எருக்கம் பூவின் மூக்கு 7 எடுத்து சுண்ணாம்பு போடாமல் வெற்றிலை பாக்குடன் வைத்து உண்ணவும். இப்படி 2 அல்லது 3 வேளையில் கல் விழும். தாய்ப்பால் சுரக்க கீரை. கோவை இலையை நெய்யில் வதக்கி வெள்ளை பூண்டு சேர்த்து வதக்கி கால் வயிறு கீரை காலையில் உண்டுவிட்டு ஆகாரம் சாப்பிடவும். இவ்வாறு 3 நாள் செய்ய பால் சுரக்கும். அரையாப்பு தீர எலுமிச்சம்பேர் சத்துசாரணை வேர் அரைத்து கெச்சக்காய் அளவு நல்லெண்ணெயில் கலந்து சாப்பிடவும். 3 நாளில் தீரும். குழந்தைகள் பேதிக்கு பெற்று வகை. புளியாரை வாழைப்பூ சமனிடை எடுத்து எடுத்து பிட்டவியல் செய்து தேன் சேர்த்து பிசைந்து கொடுக்க பேதி நிற்கும். கர்ப்பிணிகளுக்கு குடிநீர். கர்ப்பிணிகளுக்கு மலசலம் கட்டினால் ஒரு பழம் பழைய நெல்லிவற்றலை எடுத்து குடிநீர் செய்து சமளவு பசும்பால் விட்டு சாப்பிட மலசலம் வெளியேறும். பசி உண்டாக புதினா சாறு 1 பங்கு, எலுமிச்சம் பழச்சாறு 3 பங்கு கூட்டி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து கொள்ளவும். இருமலுக்கு தேன் உரல். 5 பழம் தேனை நன்றாய் காய்ச்சி சுடுகையில் மிளகுத்தூள் படிகாரம் 12 கிராம் போட்டு குலுக்கி கொடுக்கவும். வெள்ளை தீர்க்கும் புங்கன். புங்கன் கொழுந்தை நெகிழ அரைத்து நல்லெண்ணெய் கலந்து கொடுக்க வெள்ளை தீரும். அரையாப்புக்கு அரிசி களிம்பு. முருங்கை வேர்பட்டையும் புழுங்கலரிசியும் உப்பும் சேர்த்து அரைத்து கட்ட கட்டி கரையும். துத்தி டீ. துத்தியிலை கஷாயம் வைத்து பால் சர்க்கரை கலந்து கொடுக்க மேகச்சூடு தனியும். வாய்ப்புக் தீர்க்கும் மருதாணி. மருதாணி இலையை பஞ்சு போல் எடுத்து அரைப்படி தண்ணீர் விட்டு காய்ச்சி வடித்து வாய் குப்புளிக்க தீரும். நீர்த்துவார எரிவு தீரல் மிளகு 5 கிராம் நல்ல நீர் விட்டு அரைத்து தண்ணீரில் கலந்து 1 நாளைக்கு 4 முறை கொடுக்கவும். அசீரண பேதைக்கு மிளகை வறுத்து பொடி பண்ணி திரிகடி பிரமாணம் தேனில் கொள்ள தீரும். உடல் இளைத்தவருக்கு பூசணி வித்தின் பருப்பை எடுத்து பொடித்து காய்ச்சிய பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை கூடும். இரத்த கடுப்புக்கு மாங்கோட்டை பருப்பை அரைத்து பாலில் கலக்கி உண்டு வர இரத்த கடுப்பு, சீதக்கடுப்பு இவை குணமாகும். வெளுத்த மயிர் கருக்க கரிய போலத்தை நெல்லிக்காயின் சாற்றால் அரைத்து பூசி வந்தால் மயிர்கள் கருத்து வளரும். தொண்டை கம்மல் தீர கற்பூர வள்ளிச் சாற்றில் கற்கண்டு தூள் ஒரு சிட்டிகை போட்டு சாப்பிட்டால் தொண்டை கம்மல் நிவர்த்தியாகும். வண்டுகடிக்கு வெட்பாலை இலை, கொடி, வேர் முதலிய சமூலம் அரைத்த விழுது எலுமிச்சங்காயளவு எடுத்து படி பசுவின் பாலில் கலந்து சாப்பிடவும். 3 நாள் காலையில் சாப்பிட கரப்பான், வண்டுக்கடி இவை நீங்கும். சூட்டுக்கு தைலம். அகத்திக்கீரை சாரம் நல்லெண்ணெயும் சமனாய் கூட்டி அடுப்பிலேற்றி வெந்தயத்தை பாலில் அரைத்து போட்டு தெலபதமாக காய்ச்சி இறக்கி தலைமுழுகி வந்தால் சகல சூடுந்தனியும் தேகம் குளிர்ச்சியாகும்.
நன்றி, வணக்கம்.